மெய் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேலும் மயிலும் துணை என்று நம்முடைய சான்றோர்கள் சொல்லுவார்கள். வேலை தொழுவதை தவிர வேறு வேலை எனக்கு இல்லை என்று நம்முடைய சான்றோர்கள் எல்லாம் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட வேலின் பெருமைகளை அறிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய் அன்பர்களே, வேல் அது வடிவமுள்ள வேல். அந்த வேலானது அன்னை பராசக்தியினுடைய சக்தி வேலாக இருந்து சூரபத்மனை அழிப்பதற்காக அன்னை பராசக்தியால் தரப்பட்ட அந்த சக்தி வேல். அந்த சக்தி வேலை வடிவேல் என்று ஒரு உருவகப்படுத்தி நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லுகின்றார். விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை பன்னிரு தோளும், பயந்த தனி வலிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். பயந்த தனி வலிக்கு துணையாக வருவது முருகப்பெருமானுடைய வடிவேல். அந்த வேலுக்கு ஒரு வடிவத்தை அருணகிரிநாத சுவாமிகள் எதற்கு கொடுத்தால் தெரியுமா? வேல் என்பது அறிவுக்கு ஒரு வடிவமாக திகழ்வது வேல். அறிவுக்கு நாம் வடிவம் கொடுத்தோம் என்று சொன்னால் அது வேலின் வடிவத்திலே தான் இருக்கும். வேலினுடைய நுனிப்பகுதி கூர்மையாக இருக்கின்றது, அதனுடைய நடுப்பகுதி அப்படியே அகன்றிருக்கின்றது, அந்த கையிலே பிடிக்கக்கூடிய பகுதி நீண்டு இருக்கின்றது. அன்பர்களே, இதை போலதான் அறிவு இருக்க வேண்டும் என்று நம்முடைய சான்றோர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது நம்முடைய அறிவானது கூர்மையாக இருக்க வேண்டும், அந்த நடுப்பகுதியைப் போல அகன்று இருக்க வேண்டும், அதே போல அந்த கைப்பிடி பகுதியைப் போல ஆழமாக இருக்க வேண்டும். எனவே அந்த அறிவின் வடிவமாக இந்த வேல் திகழ்கின்றது. இந்த வேல், இந்த அறிவுமிக்க இந்த வேல் அந்த சூரபத்மனுடைய ஆணவ மலத்தை அளிக்கின்றது. நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள் தான் சொல்வார், செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தென்கிடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், அவன் வேல்பட்டு அழிந்தது சூரனும் வெப்பும் வேலையும், அவன் கால்பட்டு அழிந்தது அயன் என் தலைமேல் கையெழுத்தே என்று அருணகிரிநாத சுவாமிகள் சொல்லுவார்கள். அன்பர்களே, அதாவது அந்த முருகப்பெருமானுடைய வேல் பட்டு சூரனும் அவனுடைய கொற்றமும் அழிந்தது என்று சொல்லுகின்றார். நம்முடைய தலையிலே பிரமா எழுதிய கையெழுத்தை மாற்றக்கூடியது அந்த முருகப்பெருமானுடைய திருவடிதான். அவனுடைய கால்பட்டு அழிந்தது அயன் என் தலைமேல் கையெழுத்தே என்று அருணகிரிநாத சுவாமிகள் சொல்கின்றார். ஆணவத்தின் வடிவமாக திகழ்ந்தவன் சூரபத்மன். அவனுடைய ஆணவத்தை அழித்தது முருகனுடைய கைவேல். அந்த வேலானது கருணைமிக்க வேல். அதாவது சூரபத்மன் என்கின்ற அந்த சூரபத்மனுடைய ஆணவத்தை நீக்கி அவன் மரமாக மாறியவுடனே, தன்னுடைய மனது சஞ்சலமற்ற மரத்தன்மையை அடைந்தவுடனே இந்த முருகப்பெருமானுடைய கைவேல் பட்டு சேவலாகவும் மயிலாகவும் மாறி நம்மையெல்லாம் நாமெல்லாம் வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு சூரபத்மன் அந்த உலகத்திலே முருக பக்தருடைய உள்ளத்திலே நிறைந்திருக்கின்றான். எனவே ஆணவம் என்கின்ற மலத்தை அழிக்கக்கூடியதாக அந்த முருகப்பெருமானுடைய சக்திவேல் இருக்கின்றது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்பர்களே, இந்த வேல் எப்படிப்பட்டது என்று நம்முடைய நக்கீரர் பெருமான் சொல்லுவார். சங்க தமிழால் தமிழை சொந்தம் கொண்டாடிய நக்கீரர் பெருமான் இந்த வேலினை பற்றி மிக அற்புதமாக சொல்லுவார். அதாவது தமிழிலே முதலிலே தோன்றிய இலக்கியங்கள் என்று சொன்னால் அது பதினெண் மேல்கணக்கு என்று சொல்வார்கள். அந்த பதினெண் மேல்கணக்கு நூல்களிலே முதலாவது தோன்றிய நூல் என்று சொன்னால் அது பத்துப்பாட்டு என்று சொல்லுவார்கள். அந்த பத்துப்பாட்டுக்கு முதல் பாட்டாக இருப்பது திருமுருகாற்றுப்படை. சிவபூசையிலே தவறு இழைத்ததன் காரணமாக கல்முகி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பூதத்தால் நக்கீரர் பெருமான் அந்த குகைக்குள்ளே அடைக்கப்படுகின்ற பொழுது திருமுருகாற்றுப்படை பாடிய உடனே அந்த முருகனுடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த வேல் அந்த குகையினை அழித்து அந்த கல்முகி என்கின்ற அந்த அரக்கனையும் அந்த பூதத்தையும் அழித்து அங்கே இருந்தவர்களுக்கெல்லாம் விடுதலை தந்த கருணை வேல்தான் முருகப்பெருமானுடைய அந்த கைவேல். அதை நம்முடைய நக்கீரர் பெருமான் இப்படி சொல்லுகின்றார். குன்றம் எரிந்ததும் குன்றப்போர் செய்ததும் அன்று அமரர் இடர் தீர்த்ததும் இன்றென்னை கைவிடாது காத்ததும் கல்முகியை காத்ததும் முருகனுடைய அந்த மெய் வீரனாக இருக்கக்கூடிய அந்த வீரவேல் என்று நக்கீரர் பெருமான் தன்னுடைய திரு முருகாற்றுப்படையிலே அங்கே அருமையாக சொல்லுகின்றார். எனவே இந்த வேல் எப்படிப்பட்டது என்று சொன்னால் நமக்கு கருணையை வழங்கக்கூடியது, ஞானத்தை வழங்கக்கூடியது. முருகனுடைய இச்சா சக்தியாக வள்ளி நாச்சியார் இருக்கின்றார். அதே போல கிரியா சக்தியாக தெய்வயானை நாச்சியார் இருக்கின்றார். நடுவிலே ஞான சக்தியாக இருந்து நமக்கெல்லாம் முருகனுடைய அருளை பெறக்கூடிய ஞானத்தை வழங்கக்கூடிய அந்த ஞான சக்தியாக இந்த முருகனுடைய கைவேல் இருக்கின்றது. எனவே அந்த வேலினை தொழக்கூடிய அன்பர்கள் ஒவ்வொருவருக்கும் எந்த விதமான வாழ்க்கையிலே எல்லா பயத்தையும் முருகப்பெருமான் போக்கி நம்முடைய வாழ்க்கையை பயன்மிக்க வாழ்க்கையாக ஆக்குவார். அப்படிப்பட்ட பயன்மிகுந்த வாழ்க்கை நாம் அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஞான வேலாகிய முருகப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.